சார் வணக்கம் சார். சமீபத்துல ராஜன் செல்லப்பா அவர் பேட்டி கொடுக்குறாரு. ஜானகி ராமச்சந்திரன் ஒதுங்கியது போல சசிகலா ஒதுங்கிக்கணும். அண்ணா எப்படி வெற்றி பெற்றுட்டு போயிட்டு பெரியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினாரோ அதே மாதிரி சசிகலா மரியாதையோட இருந்தா நாங்க ஆட்சி அமைச்சிட்டு போய் சசிகலாட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம், ஒரு போயஸ் கார்டன்லயே ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்றாரு. எப்படி பாக்க?
ஜானகி எப்போ ஒதுங்குனாங்க தெரியுமா? கட்சி பழனிசாமி மாதிரி அவங்க ஜானகி கிட்ட கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும், எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும், அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஜானகி கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. ஜெயலலிதா கூட 20 எம்எல்ஏக்கள் தான் போனாங்க, காலின்ட்டாங்க. இது சின்ன என்ன எல்லாமே ஜானகி தான் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. ஜெயலலிதா பேசாம இருந்துட்டாங்க. எலெக்ஷனில் நின்னாங்க, நாங்கள் தான் உண்மையான அதிமுக, நாங்கள் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு நின்னாங்க. அவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சப்போர்ட் பண்ணிச்சு. ரெட்டை இலைக்கு பதிலாக ரெட்டை புறா சின்னம் கொடுத்துச்சு. சொல்றது ஈஸியாக இருக்கும். ரெட்டை வரலும் ஒண்ணு, இலைக்கு பதிலாக புறா, அந்த புறா வாயில ரெட்டை இலை இருக்குது. ஆக சின்னத்தையும் அந்த அம்மாளுக்கு ஆதரவா எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு அந்த அம்மாளுக்கு சப்போர்ட். இவ்வளவு வச்சுக்கிட்டு நிற்கிது. ஜெயலலிதாவுக்கு சேவல் சின்னத்தை கொடுக்குறாங்க. இந்த தேர்தலில் நின்ன பிஹெச் பாண்டியனை தவிர மற்ற அத்தனை பேரும் டெபாசிட் இழந்தாங்க. தோக்கிறது மாத்திரம் இல்லை, பழனிசாமி மாதிரியா தான் டெபாசிட் இழந்தாங்க. பிஹெச் பாண்டியன் ஒரே எம்எல்ஏ ஜெயிச்சார். அதுவும் ஒரு 200 ஓட்டம் 300 ஓட்டில் தப்பிச்சு பொழைச்சு வந்தார். இந்த அம்மா வந்து ஒரு 15-20 பேர்த்தோட வெற்றி அடைஞ்சாங்க சேவல் சின்னத்தை வச்சுக்கிட்டு. மக்கள் ஆதரவு அவங்களுக்கு தான் இருந்தது. திமுகவுக்கு அடுத்த வாக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு தான் கிடைச்சு. அப்பதான் ஜானகிக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளை மக்கள் ஏற்றுக்கலை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நேராக வந்து ஒருங்கிணைப்புன்னு சொல்லி ஒருங்கிணைச்சு கட்சியை ஜெயலலிதா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது மாதிரி நீங்க செய்யுங்களேன். சசிகலா எலெக்ஷன்ல நிற்கட்டும், நீங்களும் நில்லுங்க. யாருக்கு மக்கள் ஆதரவுன்னு பாருங்க. மக்கள் ஆதரவை பார்த்துட்டு பிறகு பழனிசாமிக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்குதுன்னு தெரிஞ்சாக்கா சசிகலா விளைக்கிறது நியாயம். சசிகலாவுக்கு ஆதரவு தான் தெரிஞ்சாக்கா பழனிசாமி விளைக்கிறது தான் நியாயம். அதை விட்டுட்டு ஏன் கெஞ்சற, பயப்படுற? அவங்களுக்கு ஒண்ணு நல்லா தெரியுது. இந்த ராஜன் செல்லப்பா இதுக்கு முன்னாடி யாரோ அந்த கட்சியில் ஒருத்தர் சொன்னாரு, ஜானகி மாதிரி விலைக்கு கொள்ள வேண்டும், ஜானகி மாதிரி விலைக்கு கொள்ள வேண்டும். ஜானகி மாதிரி தோத்தா விலைக்கலாம், நிச்சயமா விலகுவாங்க. அது அவங்களே போயிடுவாங்க. அதுல ஒன்றும் பெரிய இதுக்காக ஒன்றும் போராட வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே போயிடுவாங்க. இதை அந்த அம்மா வந்தால் நம்ம இருக்க மாட்டோங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுனால தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க, ஜானகி மாதிரி விலகிடுங்க, ஜானகி மாதிரி விலகிடுங்க, ஜானகி மாதிரி விலகிடுன்னா தேர்தல் நின்று தோத்தக்கா விலகிடுவாங்க, அது பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏன் விலகு சொல்கிறேன்? உன்னுடைய நீ தான் சொல்ற 2 கோடி தொண்டர்கள் உன் பக்கத்துல இருக்கிறாங்க. அவ நீதிமன்ற உத்தரவுப்படி உங்ககிட்ட தானே கட்சி கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது. நடத்த எதிர்த்து நில்ல, ஏன் கெஞ்சற? ஏன் இப்ப ஃபேஸ் பண்றதுக்கு தயங்குற, பயப்படுற? ஆக உனக்கு உதரவு கண்டுக்குச்சு. அம்மா நீங்கள் விட்டு போனால் தான் நாங்கள் வர முடியும், இல்லாட்டி நாங்கள் காலி அப்படின்னு தெரியும். அதுதான் ஆட்சி அமைச்சு வருவாங்களா? எந்த நாட்டுக்கு ஆட்சி அமைக்க போறாங்க? முதல்ல டெபாசிட் வாங்குறதுக்கு பார்ப்பா. உன் கட்சி டெபாசிட் வாங்கிட்டு இப்போ அடையாளம் தெரியாத கட்சிக்கிட்டே எல்லாம் தோத்து போற, அவங்களும் கீழே கேவலமா போயிட்டு இருக்கு. எலெக்ஷன்லேயே நிற்க முடியாத அளவுக்கு நீ கட்சி கேவலப்படுத்தி விட்ட. அந்த அளவுக்கு போயிட்டு போது நீ எலெக்ஷன்ல நிற்கிற முடிவு எடுத்ததுக்கு பிறகு, எலெக்ஷன் நின்று ஜெயிச்ச பிறகு இல்லை நீ வந்து ஆட்சி அமைக்க முடியும். முதல்ல உங்க தலைவன் பழனிசாமியை இப்போ இபிஎஸ்ஸை எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு உங்க கட்சியை தயார்படுத்து. அதுக்கப்புறம் சசிகலா வெளி போறதை பத்தி மத்தெல்லாம் பேச.
ஆர்வி உதயகுமார் இது ஒரு விஷயத்த சொல்றார் சார், கறந்த பால் மடியில் புகாது, கருவாடு மீனாகாது அப்படின்றார்.
மடிக்கு உள்ளார இருக்கிறவர்களும் பால் யூஸ் இல்லை. மடியிலிருந்து வெளியே வந்தால் தான் பால் யூஸ் ஆகும். சசிகலா வெளியே வந்துட்டாங்க, யூஸ் ஆக போறாங்க, மக்கள் சேவையில இறங்க போறாங்க. அந்த கறந்த பால் மடியில புகுந்துச்சுன்னா பிரயோஜனம். மடியில போக வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக மடியில போகணும்? கஷ்டப்பட்டு கறந்துப்பட்டு அப்புறம் அது என்னத்துக்கு மடியில தள்ள பார்க்குற அர்த்தம் இல்லை. ஸோ அதனால அவருடைய உதாரணத்துக்கு இதுதான் பதில். பால் கறந்தாச்சு, அது வெளியில வந்துருச்சு. அது பாலை வந்து பாலை டைரெக்டாக குடிப்போம், இல்லை தயிராக்கி இது பண்ணுவோம், இல்லை மோராக்கி இது பண்ணுவோம், வெண்ணெய் எடுப்போம், நெய் எடுப்போம், எல்லாமே பண்ணுவோம். அவ்வளோ தூரத்துக்கு அந்த பால் வெளியே மடியிலிருந்து வெளியே வந்த பால் உபயோகமாக இருக்கும். அதைத்தான் அவர் மறைமுகமாக சொல்றார். கறந்த பால் மடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அது வெளியில வந்த பிறகு தான் உபயோகமாகும். ஆக சசிகலா வெளியில வந்துட்டாங்க, உபயோகப்பட போறாங்க, மக்கள் சேவையில இறங்க போறாங்க, மக்களுக்கு நல்லது பண்ண போறாங்க, கட்சியை மறுபடியும் சீர்தூக்கி சீராக்கி மேலே நிற்க வைக்க போறாங்க. பழையபடி செல்வாக்கோட வழங்குற மாதிரி அதிமுக பண்ண போறாங்கிறது தான் கறந்த பால் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அந்த பாலை என்னத்துக்கு மடியில கொண்டு போய் போட்டுற? புரியல, ஏதோ சொல்லுமேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, ஆர்வி உதயகுமார் சொன்னதுக்கான மீனிங் வந்து இதெல்லாம் மறுபடியும் எப்படி நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லையோ, கறந்த பால் கருவாடெல்லாம் மறுபடியும் அப்படி பழைய மாதிரி ஆகிறதுக்கு சாத்தியம் இல்லையோ, அதே மாதிரி சசிகலா அதிமுக உள்ள வர்றது சாத்தியம் இல்லைன்ற.
அந்த அந்த அவங்க கட்சிக்கு அவங்க வரப்போறது இல்லைங்க. யாரா கேட்டாங்களா உங்க கட்சியில வந்து சேரன்னு கேட்டாங்களா? பழனிசாமி கிட்ட வந்து கேட்டாங்களா?
அவங்கதான் அதிமுகவே இணைக்க போறேன்றாங்க.
அதிமுகங்கிறது இவங்களும் அதிமுக தாங்க. அதைத்தான் சொல்றேன், கோர்ட்டுனுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில நீ அதிமுகன்னு வச்சுக்கிட்டு இருக்க. ஐயோ, அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், என்னத்துக்கு பழனிசாமி கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க? பழனிசாமி அவங்களும் ஒண்ணு கேட்கலையே, வந்து சேருன்னு சொல்லி அனைவரும் ஒருங்கிணைப்போம், ஒன்றாக சேருவோம்னு சொல்றாங்க. பழனிசாமி வரலன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். அந்த குரூப்பை அப்படியே விடுங்க, ஒதுக்குங்க. என்னத்துக்கு வரணும்? என்னத்துக்கு பால் மடிக்குள்ளார போகணும்?
கருவாடை வச்சுக்கிட்டு குழம்பு வைக்கலாங்க. மீன் தண்ணிக்குள்ளார இருக்குது, அதை குழம்பு வைக்க முடியாது. மீனை எடுத்து கருவாடை அறுத்து அரிஞ்சு இது பண்ணி தான் இது ஆஞ்சி கொஞ்சம் இது பண்ண தான் குழம்பு வைக்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கு அவங்க கருவாடா வந்து வந்திருக்காங்க, ஏழை மக்களுக்கு உணவாக மாறுவாங்க. பாலா வெளியில வந்துட்டாங்க, குடிக்கிறதுக்கு உபயோகப்படுவாங்க. அவங்கள என்னத்துக்கு திருப்பி உள்ள போக சொல்றீங்க? அவ்வளோதான். இந்த அம்மா வந்து எல்லாம் ஒருங்கிணைப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு செட்டு சேர்ந்துருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்களாம் சேர்ந்துருக்காங்க. அதைத்தான் இப்போ இபிஎஸ் கிட்ட போய் அவங்க ஆளுங்களே இப்போ ஒரு 5 பேர் பேசியிருக்காங்க. எப்பா எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளை ஒதுக்கிட்டாங்க, நம்ம கதி என்ன ஒன்று அவங்க பேசியிருக்காங்க. அந்த பயத்தில் வர்ற பேச்சு தான் இதெல்லாம். ஒதுக்கிங்குமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்புறம் கறந்த பால் மடி புகாத அது மாதிரி நீ வந்து தலைவியாக முடியாது. நீ ஏன் சொல்ற? அதை சொல்ல வேண்டியது மக்களும் கட்சி தொண்டர்கள். நீ ஏன் சொல்றாங்க? நீ இல்லைங்கிறது ப்ரூவ் ஆகி போச்சு. 12 தடவை தோத்துருக்காரு. இதுக்கு மேல என்ன தோக்கணும்னு எதிர்பார்க்குற? இந்த தடவை தேர்தலே நிற்காத அளவுக்கு கட்சி ஏறத்தாழ கலைச்சிட்ட மாதிரி தானே அர்த்தம். ஒரு அரசியல் கட்சி இருக்குதுன்னாக்கா அப்ப நீ வந்து திராவிட கழகம் மாதிரி ஓட்டு வாக்கு அரசியல்ல இருந்து விலகி போயிட்டேன்னு அர்த்தமா? நீ தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொன்ன. விக்கிரவாண்டி தேர்தலில் 80% வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்க. உன் பேச்சுக்கு ஒரு மரியாதையை காணுமே. இன்னும் அடுத்த ஒரு தினசரி பத்திரிகையுடைய இது பிரகாரம் புள்ளிவிவரத்தின்படி அண்ணா திமுகவில் இருந்த தொண்டர்கள் திமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்கிறத அவங்க கொடுத்துருக்கிற புள்ளி விவரம் பட்டியல். ஆக உங்ககிட்ட இருந்து எல்லாம் போயிட்டாங்க, யாருமே இல்லை. 80%, 80 விழுக்காடு வாக்களிக்கிறாங்க. 2 பெரிய கட்சின்னு நீங்க சொன்னீங்க. உங்க மாதிரி ஆட்கள் தான் ஏற்றி விட்டீங்க. அண்ணா பழனிசாமி தலைமையில் 2 கோடி பேர் இருக்காங்க, விஜயகாந்த் பிரேமலதா தலைமையில் 2 கோடி பேர், 4 கோடி வாக்காளர்கள் அவங்க கூட இருக்கிறதா சொன்னீங்க. அதுல ஒரு 10 லட்சம் வாக்காளராக 2-3 லட்சம் வாக்காளராவது விக்கிரவாண்டியில் இருந்திருப்பாங்க. 80 விழுக்காடு வாக்களிச்சிட்டாங்கன்னா உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்கலையே. புறக்கணிங்கன்னு அந்த அம்மா ஓப்பனா சொல்லுச்சு, எங்கள் கட்சிக்காரர்கள் புறக்கணிப்பார்கள். ஒருத்தனும் புறக்கணிக்கல. இந்த அம்மாவை புறக்கணிச்சிட்டாங்க. அதே தான் பழனிசாமி புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணிச்சு இது தேர்தலை புறக்கணிக்கல, உங்க தலைமையை புறக்கணிச்சிட்டாங்க. அதான் நடந்தது விக்கிரவாண்டி தேர்தலில். இதுக்கப்புறம் இன்னும் என்னத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு? வீம்பு பண்ணிட்டு இருக்காரு. நான் ரொம்ப சுலபமான வழி சொன்னேன் அன்னைக்கு அவங்க கிட்ட சொன்னேன். அந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பார்க்கும்போது அவ புகழேந்தி சார்கிட்ட சொன்னேன். அவர் ஒண்ணும் இல்லைங்க, அவருக்கு வந்து இந்த நீ இருக்கிற இந்த எதிர்கட்சி தலைவர் பதவி உனக்கு அப்படியே கொடுத்துட்றோம், அந்த காரு பங்களாலாம் உனக்கு இருக்கும், அமலாக்கத்துறையினுடைய இது நெருக்கடி உனக்கு வராமல் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்லி பாருங்க. பழனிசாமி உடனே வந்துடுறாரு. அவருக்கு வேண்டியது அவ்வளோதாங்க. அவர் கட்சியெல்லாம் அவர் ஒன்றும் நடத்தலை. அவர் ஒன்றும் கட்சி நடத்துறதால எந்த போராட்டத்தில் அவர் ஈடுபட்டிருக்காரு? எந்த ஒரு மக்களுடைய கோரிக்கைகளுக்காக அசம்பிளியில குரல் கொடுத்துருக்காரு?
எப்போ வந்தாருனாக்கா கள்ளச்சாராய சாவுல வந்து உடனே கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு அட்டகாசம் பண்ணாரு. அசம்பிளிக்குள்ளாருன்னா வெளியில வந்து அட்டகாசம். அப்போ அசம்பிளியில அவர் எதுவும் பேசல, அசம்பிளியில பேசவே இல்லை. அவர் பேசினா பிடிச்சிருவாங்க, அத்தனை பேர் பிடிச்சிருவாங்கன்னு பயந்துட்டு. ஏன்னா அந்த கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ வந்து அவருடைய ஆள் செந்தில்நாதன், அவரை காப்பாற்றுறதுக்கு கருப்பு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வெளியில வந்து அட்டகாசம், அசம்பிளியில பேச மாட்டேங்கிறாரு. பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா கூட வேண்டான்ட்டு வெளியே போறாரு. ஆக அவர் மக்களுக்காக அவர் இருக்கல, ஜனங்க மக்களுடைய குறைகளுக்காக அவர் இருக்கல. அவருக்கு வேண்டிய கேரண்டி அமலாக்கத்துறை பெரிய தொந்தரவு அவருக்கு இருக்கக்கூடாது, அந்த கேரண்டி கொடுத்துருங்க. எதிர்கட்சி தலைவர் பதவி, அதாவது அந்த ஒரு இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலாக அவருக்கு ஒரு காரு பங்களா கொடுத்துட்டீங்கன்னா அவர் கட்சிக்கு வந்துடுவார். என்ன இணைப்புகள்லாம் அவருக்கு இது பண்ணிட்டு வந்துருவார். ஏன் அவரை சேர்த்துறீங்க? அவர் தான் ப்ரூவ்டு ஃபெயிலியர். 12 தடவை தோத்துருக்காருங்க. கஜினி முகமதெல்லாம் பிச்சை வாங்கினா அந்த அளவுக்கு போயிட்டாரு. கஜினி முகமது தோக்கல, அவன் ஜெயிச்சான், படையெடுத்துட்டு வந்து ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு போனான். இவர் கஜினி முகமது மாதிரி எலெக்ஷன்ல நின்று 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 காலி ஆகிட்டு இருக்காரு. இன்னும் எத்தனை தடவை தான் மக்கள் தோற்கடிப்பாங்க? மக்களை சலிச்சு போயிட்டாங்க. ஏன் இவனுக்கு வேலையே இல்லையா? நாங்கள் தான் திருப்பி திருப்பி தோக்கடிக்கிறோமே, ஏன் எலெக்ஷன் நின்று உயிர்? அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தடவை எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டோம். ஆக எலெக்ஷன்ல நிற்கிற வேலையும் போச்சு அவருக்கு. இருந்த ஒருவேளை aiadmk, அவர் ஏபிஎஸ் கட்சியில் இருக்கிற அந்த aiadmk வந்து நமக்கு தெரிஞ்சே வந்து எலெக்ஷன் நிற்கிறாங்கிறதெல்லாம் கொஞ்சம் இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. அப்புறம் என்னத்துக்கு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு? அவர் கூட என்னத்துக்கு போய் இணைக்கணும்? அவர் எலெக்ஷன்லேயே நிற்கிறது இல்லை, பொதுமக்கள் கோரிக்கைகளுக்காக எந்த போராட்டங்களும் நடத்துறது இல்லை. அப்படி ஏறத்தாழ செயல்படாத ஒரு கட்சியை கிட்ட போய் என்னத்துக்கு இணையணும்? தேவை என்ன இருக்கு சொல்லுங்க. அவங்களாம் ஏதோ ஒரு கிளப்புக்கு வந்துட்டு போற மாதிரி வந்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட எதுவும் நடத்தின மாதிரி தெரியல.
இல்ல, என்னதான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சின்னம், கொடி, அங்கீகாரம் இருக்கு.
வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு போட்டுங்க. கலைஞரை விட்டு எம்ஜிஆர் பிரிஞ்ச போது எல்லாமே கலைஞர்கிட்ட தான் இருந்தது. ஜானகி தனியா வந்த போது எல்லாமே ஜானகி கிட்ட தான் இருந்தது. வச்சுக்கிட்டு போன்னு விட்டு போயிட்டாங்க. வேண்டாண்ணா. எம்ஜிஆர் வந்து என்ன சொன்னாரு? கட்சி கொடியை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னாரு கலைஞர். வேண்டாண்ணாரு. சின்ன உங்ககிட்ட கிடையாது, உனக்கு கிடையாதுன்னாரு. வேண்டாம், ரெட்டை இலைன்னு ஒன்று நான் வச்சுக்கிறேன். மக்கள் என்ன கொடுத்தாங்க திருப்பி? அதே தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட எல்லாமே இருக்குது, தொண்டர்களும் மக்களும் இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
முன்னாடி நிறைய பேர் எதிர்த்து பேசுவாங்க, சசிகலாவை பத்தி சொன்னாலோ ஓபிஎஸ் பத்தி சொன்னாலும். இப்ப பெரும்பாலும் பேசினவங்க எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ஒரு 2 பேர் மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க.
அவங்களும் என்ன சொல்றாங்க? அம்மா எங்களை விட்டு கொடுத்துடக்கூடாதாம்மா, எங்களை ஏன் விட்டு கொடுக்க கூடாதாம்மா அப்படித்தானே கேட்கறாங்க. எதிர்த்து நிக்கலையே. ராஜன் செல்லப்பா பேசுனது என்ன? நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா நாங்க ஆட்சிக்கு வந்துருவோமா, இல்லாட்டி நாங்க வரமாட்டோமா, எங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுமா அப்படின்னு தானே கேட்கிறாரு. அதானே அவர் பேசுறது. அவர் ஒன்றும் முறைச்சிக்கிட்டு பேசுறீங்க. நீங்க விலகிட்டீங்கன்னாக்க தான் நாங்க ஜெயிக்க முடியுங்கிறாரு. இல்லாட்டி எங்களுக்கு கட்சி ஒண்ணுமே இல்லை, நாங்க ஒண்ணுமே இல்லாம அனாதை ஆயிடுவோங்கிறத அவர் சொல்றாரு.
சசிகலாவினுடைய அந்த சுற்றுப்பயணம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த, அதுல சுற்றுலா பயணம் அப்படின்னு RB Udhayakumar சொல்றாரு.
அதுவே பயத்தில் பேசுறது தானே. சுற்றுலா பயணத்தை பற்றி இவரே ஏன் கவலைப்படுறாரு? விட்டு போக வேண்டியதானே, அதை அலட்சியப்படுத்த வேண்டியதானே. என்னத்துக்கு அதை பற்றி விமர்சனம் பண்றாரு? இதான் ஒன்றும் இல்லையே, சுற்றுலா பயணம் தானே, விட்டு போக வேண்டியதானே, என்னத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு? அது ஜன்னி கண்டு போச்சு, உதறல் கண்டு போச்சு, எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க போட்டிருக்கு, நமக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க போட்டிருக்கு, சேர்த்த கூட மாட்டாங்க போட்டிருக்குங்கிற பயம் வந்துருச்சு. அதனால தான் பழனிசாமி இருக்க பக்கத்தில் இருக்கிற ஆட்கள்லாம் ஆள் மாற்றி ஆள் உளறலும் புலம்பலுமா வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவே தெரியுது. பழனிசாமி அது வடிவேல் ஜோக்கு தான், பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படித்தான் இருக்குது. தலைவர் ஸ்ட்ராங்காக இருக்காரு, தொண்டர்கள் இல்லை, கட்சி இல்லை, எலெக்ஷன்ல கூட நிற்கிறீங்க, அப்புறம் என்ன இருக்கு? எதுக்கு என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த நிர்வாகிகள்லாம் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த 6 பேர் போய் வலியுறுத்தினதா சொன்னாங்க, அதுக்கு பிறகு அப்படியே ஆஃப் ஆயிடுச்சுங்களே சார்.
6 பேர் போனாங்க, சொல்லிட்டு வந்துட்டாங்க, புத்தியோட போலான்ட்டு போயிட்டாங்க, சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து சில முயற்சிகள்லாம் எடுத்து இவங்க வந்து ஒருங்கிணைச்சு ஒரு இது, நான் அவங்களுக்கு சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு பதிலாக அனைத்துலக அண்ணா திமுகன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க இது உங்க நீங்க பாட்டுக்கு கூட்டத்தை இது பண்ணி ஒரு செயற்குழு ஒன்று உருவாக்கி, இப்போ அவர் உருவாக்கல, காசு கொடுத்த எம்ஜிஆர் என்ன சொன்னாரு? தொண்டர்கள் தான் செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும்னாரு. பழனிசாமி தனக்கு வேணுங்கிற ஆளுக்கெல்லாம் காசு கொடுத்து இவராக தானே உருவாக்கிக்கிட்டாரு. ஜெயலலிதா நிரந்தர பொதுச் செயலாளர் இருந்தாங்க. அந்த சேரை எடுத்துட்டு நீக்கிட்டு அந்த சேரை போய் இவர் உட்காந்துட்டு நான் தான் செயலாளர் இருக்காரு. ஆக ஜெயலலிதாவையும் தூக்கி எறிஞ்சுட்டாரு, எம்ஜிஆருடைய கொள்கைகளையும் தூக்கி எறிஞ்சுட்டாரு. அப்புறம் அவர் எப்படி பழனிசாமி இப்படி அதிமுக இருக்க முடியும்? அதுலேயே அவர் இல்லாம போயிட்டாருல்ல. நீதி அமித்ஷாவோட இருந்த நெருக்கத்துல அவர்கிட்ட அடித்தண்டம் படித்தண்டமா இருந்ததுனால நீ அந்த இன்ஃபுளுன்ஸ்ல தான் நீதிமன்றம் இவருக்கு வந்து நீ தான் அண்ணா திமுக அண்ணா திமுகன்னு சொல்லிடுச்சு. நீதிமன்ற தீர்ப்புல வச்சுக்கிட்டு எவ்வளவு நாளைக்கு இருக்க முடியும்? மக்கள் மன்றம் வேற, நீதிமன்றம் வேற.
பாஜகவோட பிளான் இதுல என்னதான் சார் இருக்கு? பாஜக எடப்பாடி இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்ல?
ஆமா, அவங்களுக்கு வேண்டியது ஒரு அடிமை. அன்னைக்கு ஏன் சசிகலாவுக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணாம அந்த வித்யாசாகர் ஏன் ஓடினாரு? சசிகலா கிட்ட கட்சி போயிடுச்சுன்னா ஸ்ட்ராங் ஆயிடும், பலம் வாய்ந்த அந்த கட்சியா மாறிடும். அப்ப அவங்க பிடியில இருந்து அவங்க வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டா இங்க கால் ஊனவே முடியாது. எதை வச்சுக்கிட்டீங்க? யார் அவங்க? பாஜகவுக்கு இங்க ஆளே கிடையாது. ஏதோ உங்க மாதிரி மீடியாக்கள்லாம் அப்பப்போ அவங்கள பத்தி செய்தி போடுறத தவிர அவங்களுக்கு அவங்க யார் இருக்கிறா அவங்க கிட்ட? அப்படிப்பட்ட ஆளுங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்களும் நிக்கல.
அதுவரை நீங்க என்ன சொல்றீங்க, அண்ணாமலை கட்சியை உருவாக்கிட்டாரு, எழுச்சி மிகுந்த கட்சியா மாறிடுச்சு பாஜக அப்படி இப்படி. நீங்க ஏன் தேர்தல் நிக்கல? கூட்டணின்னு சொல்லிட்டு பாமக பலி கொடுத்துட்டு ஓடி போயிட்டாங்க. ஆக ரெண்டு பேர் கிளீனா தெரியுதுங்க. அண்ணாமலையை நீங்க வந்து தூக்கி விட பார்த்தீங்க, அண்ணாமலையை வந்து மக்கள் மத்தியில எடுபடல. பழனிசாமி தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இவர் நீதிமன்றம் சொல்லிச்சு. அவர் எலெக்ஷன்லேயே நிக்கல. ஆக மீடியாக்கள் மூலமா ஒரு ஆளை தூக்கி விட்டுற முடியாது. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க விளம்பரம் கொடுக்கலாம், அறிமுகப்படுத்தலாம், அதுக்கப்புறம் நினைச்சு நிக்கிறது அவங்களுடைய சாமர்த்தியத்தை தான் நிக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க பார்த்து என்ன தலைவன் ஆக்கிட முடியாது. டெய்லி என்னை பத்தி போடுங்க, எங்க பார்த்தாலும் என் போஸ்டர் ஓட்டுங்க. ஏன் அன்புமணி ஒட்டுலையா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு போட்டாரு. என்ன ஆனாரு? எலெக்ஷன் எலெக்ஷன் கீழே போயிட்டு தான் இருக்குது. இப்போ அங்கீகாரமும் போயிடுச்சு. இதானே இன்னைக்கு நடந்திருக்குது. முதலமைச்சர் ஆசையில இருந்தவர் இன்னைக்கு கட்சி அங்கீகாரம் கூட தேர்தல் ஆணையத்திலிருந்து அது கூட போய் இழந்து போய் நின்றுட்டு இருக்காரு. அதானே ஆயிட்டு இருக்குது. நீங்க கொடுக்காத விளம்பரமா? இந்த சீமானுக்கு நீங்க கொடுக்காத விளம்பரமா? இன்னைக்கு அவரை பார்த்தா கஷ்டமா இருக்குது. அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா என்னமோ ஆயிட்டார் மாதிரி இருக்குது, நல்லாவே தெரியுது. தூங்குறாரு, கண்ணாபின்னான்னு பேசுறாரு, ஒன்றும் புரியல. நீங்க கொடுக்காத விளம்பரமா? எங்க பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் இருக்கிற ஓட்டு எப்படி தேர்தல் என்ன நடக்குதுன்னு கேட்டா சீமான் யாரை ஆதரிக்கிறார் என்பதை பார்த்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம், நீங்க பேசுறீங்க. அந்த அளவுக்கு அவருக்கு விளம்பரம் கொடுத்தீங்க. எங்க இருக்காரு அவரு? எனக்கு கூட தான் கொடுக்குறீங்க. நான் தினசரி ஒரு 2 யூடியூப்லயாவது வர்றேன். அதனால நான் தலைவி ஆகிட்ட முடியுமா? ரோட்ல போனால் அதான் அந்த பைத்தியக்காரன் போறான்றாங்க, அவ்வளோதான். அதான் எனக்கு கிடைச்சிக்கிற விளம்பரம். ட்ரெயின்ல கீழே போனேன்னா எல்லாம் வந்து ஹலோ சார் அப்படிங்கிறாங்க, அவ்வளோதான். இதை வச்சு நான் தலைவர் ஆகிட முடியும், கட்சி ஆரம்பிச்சிட முடியுமா?
இப்ப பாஜக மனசு வச்சாதான் எடப்பாடி பழனிசாமி அங்க இருந்து
எடப்பாடி பழனிசாமி அவங்க அங்கீகாரம் கொடுப்பாங்க. இப்ப நிலைமை வந்து பாஜகவே காலியாக கிடக்குது இல்லை, அவங்க கட்சியிலே ஆயிரக்கணக்கான குழப்பம் இருக்குது, பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. மைனாரிட்டி அரசா மாறி போச்சு. மோடி வெளிநாட்டுக்கெல்லாம் போனாக்கா முதல்ல போனா வரவே மாட்டாரு, அப்படியே அடுத்த ஊர் அடுத்த ஊர் அடுத்த ஊருன்னு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு ஊருக்கு போனா அடுத்த செகண்ட் ஓடியாந்துடுறாரு. இந்தியாவில் நம்ம கதி என்ன ஆகும்னு பயந்துக்கிட்டு ஓடியாடுறாரு. அந்த அளவுக்கு அவர் மூலம் பொழப்பு. அதே தான் வடிவேல் ஜோக்கு தான், பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு. ஐயோ, ஆதித்யநாத் வெளியே கழுத்துல கத்தி வைக்க போறாரா இல்ல நிதின் கட்கரி வைக்க போறாரா? யாரு உள்கட்சி தகராறு அங்க பெருசா வந்துருச்சு இல்லை இன்னைக்கு. அவர் பெருசா விளம்பரப்படுத்தி நீங்கெல்லாம் சேர்ந்து பூதாகரமா காட்டிய ராமர் கோயில் அந்த இடத்துல தோக்குறாரு.
அந்த கோயிலை பத்தி இன்னைக்கு போடுறாங்க. சுத்தி வெள்ளம் ஓடுது, கோயில் பாதி கோயில் உள்ள தண்ணிக்குள்ள கிடக்குது. மேல வந்து தண்ணி, மழை தண்ணி ஒழுகி ராமர் தலையிலே விழுகுது. அந்த அண்ணாமலை எங்க போட்டு எடுத்துட்டு போகணும்ல, தண்ணி ஓடுற இடத்துக்குலாம் போட்டு எடுத்துட்டு போவாரு. ஏன் அயோத்திக்கு போக வேண்டியது? அங்கே போட்டு எடுத்துட்டு போய் பிரயோஜனம் இல்லை. அங்கே அவ்வளோ தண்ணி இருக்குது. அங்கே சப்மரீன் எடுத்துட்டு போகணுங்கிறாங்க, நீர்மூழ்கி கப்பல் எடுத்துட்டு போகணுங்கிறாங்க. அந்த அளவுக்கு தண்ணி கிடைக்கும். ஆளை காணுமே. எங்கே கணுக்கால் தண்ணி நின்னோன்னா உடனே போட்டை எடுத்துக்கிட்டு கண்ணீரும் கம்பளையுமா போனார். ஆனால் ஒரு அம்மா தான் கட்டுச்சு, சரி இந்த தண்ணி ஓடுது, நீ என்ன பண்றதா இருக்கிறன்னுச்சு. அப்பதான் தெரிஞ்சு நாம என்ன பண்றோம்னு கேட்கறாங்கன்னு துண்டா காலத்துடைய கடன் ஓடினார். சொல்றேன், அதாவது பழனிசாமிக்கு இருக்கிற அங்கீகாரம் பாஜகவினால், பாஜகவுடைய செல்வாக்கினால் நீதிமன்ற தீர்ப்பு அவருக்கு சாதகமாக கிடைச்சது. அதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தார். மக்கள் அதை அங்கீகரிக்கலையே. நிக்கிற தேர்தலெல்லாம் கண்ணாபின்னா தோக்கடிச்சிருக்காங்க. நான் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் ஒரு சின்ன ஒரு இடத்துல கூட ஒரு கௌரவமான தோல்வி கூட வரலையே. இந்த தடவை கேடுகட்ட தோல்வி இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் அசிங்கமான அவமானகரமான தோல்வி இல்லை. அதனாலதான் எலெக்ஷனு வேணாம் நமக்கு என்னத்துக்கு வாங்கன்னு ஓடி போயிட்டாரு. அது முடிஞ்சு போச்சு, எலெக்ஷனும் இல்லை. இப்ப என்னதான் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு?
அக்டோபர் மாசம் ஏதோ பொதுக்குழு கூட போகுது, அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதுக்குள்ள அந்த பிரச்சனைகள்லாம் முடியுமா?
அதுக்குள்ளார அவங்க ஒருங்கிணைப்பெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த அவர்கிட்ட பொது
ஓ, இந்த அதிமுக போயிடும். அப்ப எடப்பாடி பழனிசாமி.
இவர் எத்தனை எவ்வளோ சம்பளம் கொடுத்தா கூட வேண்டியது இல்லை, அவங்க எல்லாம் போயிடுவாங்க. காசு கொடுத்தானே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்கெல்லாம் பொதுக்குழு கட்சிக்காரரா அவங்கெல்லாம் இவருக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களும் பொதுக்குழு போட்டுக்கிட்டாரு.
ம் ம்
அவங்கெல்லாம் பார்ப்பாங்க, சரி இதுல எதுக்கு
இல்ல பொதுக்குழுல தானே சார் இவருக்கே அங்கீகாரம் கிடைச்சது.
அந்த பொதுக்குழுவே யார் இவர் நியமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொதுக்குழுவில் இவர் எந்த அளவுக்கு அவருடைய ஆட்கள்னாக்கா அந்த பொதுக்குழுவில் கலந்துக்கிறதுக்கு பன்னீர்செல்வம் வர்றாரு, உள்ள விட மாட்டேங்கிறாங்க, அடித்தடி நடக்குது, சோடா பாட்டில் எடுத்து அடிக்கிறாங்க. அதுலயே தெரியல பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருன்னு தெரியலையா? இவங்கெல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்கள் கொண்டு வந்து வச்சாங்க. அன்னைக்கு போனது தானே கட்சி, அன்னைக்கு காலியானது தானே. பன்னீர்செல்வம் உங்களுக்கு முதலமைச்சராக இருந்தவங்க உங்க கட்சிக்காரரு, அவரும் சேர்ந்து தான் உங்களை தேர்ந்தெடுத்தாரு. ஆனா பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கிற பலவீனம் என்னன்னாக்கா 10 பைசா செலவு பண்ண மாட்டார், 10 ரூபாய் செலவு பண்ண மாட்டார். பாஜக கூட வந்து கை கோத்துக்கிட்டு நின்றுக்கிட்டாவ அதில் தப்பிச்சுக்கிட்டார் அவரு. அமலாக்கத்துறையெல்லாம் வராமல் தப்பிச்சுக்கிட்டாரு, தன்னை காப்பாத்திக்கிட்டாரு ஒழிய வந்து கட்சியை வளர்க்கறதுக்கு அவர் எதுவும் பண்ணலையே. இதுக்கு அவருக்கு ஜாதி பண்ணி எல்லாமே தாரு, ஒன்றும் அதுக்காக பண்ணலையே. 3 தடவை அவர் வந்து முதலமைச்சராக உட்கார வச்சாங்க, என்ன பிரயோஜனம் தெரியலையே. இந்த 2 பேருமே லாயக்கு இல்லாத ஆட்கள். வாய்ப்புகள் கொடுத்தும் அவங்களால பரிமளிக்க முடியல.
தலைமைக்கு லாயக்கு இல்லாத ஆட்கள். ஏதோ அபரிமிதமான சொத்து இருக்குது, அதை வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் கையில காசு கொடுத்து காசு கொடுத்தா வச்சுக்கிட்டு இருக்காங்களா, அந்த ஒரு சாமர்த்தியம் தான் இருக்குதே ஒழிய மற்றபடி ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு போற, ஒரு எதிர்கட்சியா நடத்திக்கிட்டு போறதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருந்ததுங்க. கண்டுபிடிக்க வேணாமா திமுக ஆட்சியில என்னென்ன குறைகள் இருக்குது? ஒரு எதிர்கட்சியா இருந்துகிட்டு ஆமாம் போடுறதுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன? 100க்கு 100% ஒரு ஆட்சி நல்லபடியா இருக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு குற்றம் குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை தேடி பிடிச்சி பெருசாக்க வேணாமா? முடியலையே, முடியலையே. ஏதோ ஒரு கொலை கூட தான் நடந்தது, அதை வச்சுட்டு ஏதோ அரசியல் பண்ணாம இல்லை. ஒரு சினிமா டைரக்டர் வந்து பண்றாரு, என்னாச்சு அந்த ஊர், அந்த இது ஊர்வலத்தை பத்தி காட்டுவாங்கன்னு பார்த்தா எதுலையும் காட்டல, எந்த சேனல்லையும் காட்டல.
ம்.
என்னாச்சு அந்த ஊர்வலம்? நேற்று வந்து சொன்னீங்க தமிழ்நாடே அதிரப்போகுதுன்னீங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.